Hi hi hi. Ten sixteen ஆகுது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட்டு? என்ன வேலை இருந்தாலும் குடும்பத்துக்காக கஷ்டப்படுற அனைத்து நல்லுள்ளங்களாக இருந்தாலும் முதல்ல வந்து உங்கள் உடம்பையும் பார்த்துக்கணும். அதனால் நல்லா சாப்பிடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. நிறைய சாப்பிட்லனாலும் ஒரு மூணு இட்லியாவது காலையில் சாப்பிடுங்க. தண்ணி அதிகமாக குடிங்க வெயில் டைமில். வெளில வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து போட்டு எடுத்துகிட்டு போங்க. நன்றி நன்றி. உங்கள் வீடியோ அனைத்தும் அருமை வீரமணி. தேங்க்ஸ்ங்க, ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு, இதுமாரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. டெய்லிக்கும் ten o'clock ten thirty கிட்டத்தட்ட லைவ் மார்னிங்கில் போட்டுடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள் லைவுக்கு வந்து அனைவரும். குட்டியம்மா, புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவில் நாங்கள் வளர்கிறோம். இதுவரைக்கும் எனக்கு நூற்றி பத்து சப்ஸ்கிரைப் இருக்கும், நன்றி. பாலன் நோக்கி பிரதர் போயிட்டீங்களா? அந்த பிரதர் வந்தாலும் வந்தாரு, நல்லா ஒரு கேள்வி கேட்டார், ஏன்க்கா குண்டா இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு போயிட்டார். ஆமா, ஈஸியா கேட்டுட்டாங்க, ஏன்க்கா குண்டா இருக்கீங்க அப்படின்னுட்டு. பெண்கள் வந்து குழந்தை பருவத்திலேருந்து அதுக்கப்புறம் காலேஜு, அதுக்கப்புறம் மேரேஜு, இப்படியெல்லாம் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குழந்தைங்க, குழந்தைங்களுக்கு அப்புறம் வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகிடும் கண்டிப்பாக. எங்களுக்கு வந்து மேரேஜுக்கு ஆனதுக்கப்புறம் சில பேருக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகும். இதை தவிர்த்து சிசேரியன்னா சி செக்ஷன்னா நிறைய பேருக்கு அதிகமாயிட்டு போடும். அதேமாரி நான் ஒரு ஆளாக நான் நான் தான் அது. ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நான் கரெக்டான வெயிட் ஒரு செவன்ட்டி கேஜியில் இருந்தேன். மேரேஜ்க்கு அப்புறம் ஹண்ட்ரட் கேஜி ஆனேன். அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஹண்ட்ரட் டென் கேஜி ஆகிட்டேன். உண்மை தானேங்க, பொய் சொல்கிறதுனால என்ன வரப்போகுது? நூற்றி பத்து கிலோ இருக்கேன். ஆமாம், இல்லைன்னு சொல்லலை, வெயிட்டு குறைக்கணும் தான்.
Eleventh twelfth college second year final year வரைக்குமே வந்து sixty eight sixty seven K G இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வருவேன். ஆனால் இவ்வளோ பாடியெல்லாம் இருந்தெல்லாம் வர முடியாது தானே. அப்போ எவ்வளோ லீனாக இருப்பேன்னு பாருங்கள். அப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் தான் வெயிட் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. எனி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட் ஆனால் வெயிட் மட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. ஆமாம், தைராய்டு இருந்தால் சில பேருக்கு வெயிட்டே போடும். சில பேருக்கு வேறு ஏதாவது நீர் பிசிஓடி ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்தால் போடும். எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட் ஆனால் வெயிட் மட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் வந்து இந்த உண்மையெல்லாம் சொல்லணும், நல்லா சாப்பிடுவேன். நல்லா சாப்பிட மாட்டேன்லாம் பொய்லன்னு சொல்ல மாட்டேன். நான்வெஜ்லாம் எனக்கு நல் ரொம்ப அதிகமாக அதிகமாக விரும்பி நான்வெஜ் சமைப்பேன். அதுமாரி விரும்பி நான்வெஜ் அதிகமாக சாப்பிடுவேன். புதுசாக வரவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. ஒரு நல் உள்ளங்கள் இருக்காங்க, ஆனால் யாருன்னு தெரில, சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த உள்ளங்களுக்கு நன்றி. புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மொபைல் ஸ்டாண்டு உடஞ்சிருச்சு, அதனால் கை வலிக்குது. மொபைலை கையில் பிடிச்சிட்டு பேசுறது. புதுசாக வரவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.